நல்லதொரு வாழ்த்துறையை தன் அனுபவ, நான் படிக்கவில்லை ஆயினும் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கிறது என்று வாழ்த்துறை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு பழனிக்குமார் அவர்கள் TNEB அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அதைத் தொடர்ந்து அலங்கியம் பள்ளி மாணவர்கள் பரிசு பெற மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஆர் பூவிலி 462 மதிப்பெண்களை எடுத்திருக்கிறார்கள். ஆர் ராகுல் 434 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மேடைக்கு வந்து பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கூட வேண்டுகிறோம். இதைத் தொடர்ந்து தாசர்பட்டி மாணவ செல்வங்கள் திவ்யாஸ்ரீ மற்றும் பாலமித்ரா. திவ்யாஸ்ரீ, பாலமித்ரா. திவ்யாஸ்ரீ அவர்களுக்கு திரு பழனிக்குமார் TNEB DSO அவர்கள் பரிசை வழங்க இருக்கிறார்கள். சிவசங்கர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். அலங்கியம் முதலிடம் ஆர் பூவிலி, ஆர் ராகுல் இரண்டாம் இடம். தாசர்பட்டி திவ்யாஸ்ரீ வாங்க மேடைக்கு வருமாறு வேண்டுகிறோம். திரு பழனிக்குமார் அவர்கள் இந்த பரிசை அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். பாலமித்ரா, தாசர்பட்டி பாலமித்ரா. அன்பர்களே, ஆர் பூவிலி அலங்கியம் பள்ளியினுடைய மாணவி. அடுத்தது ஆர் ராகுல் இரண்டாம் இடம். பூவிலி சாம்ராட் சமூக ஆர்வலராக இருந்து சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அரிமா CL சாம்ராட் முரளி ஐயா அவர்கள் இந்த பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அதைத் தொடர்ந்து ராகுல் அவர்களுக்கு திரு சீனிவாசன் அன்னை ஆப்டிகல்ஸ் அவர்கள் வழங்குகிறார்கள். நம்முடைய நற்சான்றோர்கள் அதை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அண்ணா மெடல் எடுத்து கொடுங்க. இரண்டாம் இடம் ஆர் ராகுல். பரிசு கொடுத்து சிறப்பு சேர்த்த TNEB Balakumar ஐயா, பழனிக்குமார் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சிவசங்கரன் அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். RF jewellery நிறுவனம் திரு விமல் அவர்கள் கோகிலா சாரிஸ் திரு விமல் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அரசு உயர்நிலைப்பள்ளி பெல்லம்பட்டி நந்தினி சுபஸ்ரீ மேடைக்கு வருமாறு வேண்டுகிறோம். பரிசு பெற்ற மாணவர் இதோ உங்கள் முன்னால் ஒரு நிமிடம்.
இங்கு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர், இங்கு வந்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவருக்கும், மாணவ மாணவிகள் அனைவர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அரசு மேல்நிலைப்பள்ளி அலங்கேத்தைச் சேர்ந்த மாணவன். என் மதிப்பெண் 434. இன்னும் நான் அரசு மேல்நிலையில் படித்து நான் இன்னும் நம் பள்ளிகளுக்கு பெருமை சேர்ப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். நான் நல்ல மதிப்பெண் நான் 434 எடுத்தது காரணம் என் பெற்றோர்கள், என் ஆசிரியர்கள், ஊக்குவித்த ஆசிரியர்கள், இன்னும் பல பொதுமக்களுக்கு என் நன்றிகளையும் என் வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு விமல் அவர்கள் சுபஸ்ரீ பெல்லம்பட்டி பள்ளி மாணவிக்கு பரிசை வழங்குகிறார்கள். வி சுபஸ்ரீ. அதைத் தொடர்ந்து கெத்தேல் ரேவ் மதுமிதா அவர்கள் மேடைக்கு வருமாறு வேண்டுகிறோம். மதுமிதா அவர்களுக்கு AM Saleem Sai's Kerala furniture அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். சுபஸ்ரீ இரண்டாம் இடம், மதுமிதா இரண்டாம் இடம். மதுமிதா அவர்கள் AM Saleem Sai's Kerala furniture அவர்கள் மேடைக்கு வருமாறு வேண்டுகிறோம்.
மாணவ செல்வங்களே, உங்களுக்கு சான்றிதழும் கேடயமும் மட்டுமே, சீல்டு மட்டுமே வழங்கப்படுகிறது. அடுத்து நீங்கள் மதிய உணவு அனைவருக்கும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. உணவு அருந்திய பின் அனைவருக்கும் ஊக்கத்தொகை அமௌண்ட் உதவி ஊக்கத்தொகை வழங்கப்படும். தயவு செய்து இருந்து அந்த கவரை பெற்று செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். எம் சலீம் அவர்கள் மதுமிதா அவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்குமாறு வேண்டுகிறோம். இன்னும் விழா தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. உங்கள் இதை தொடர்ந்து தளவாய்ப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உங்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துறை வருகை தந்துள்ளார். அவரை வருக வருக என்று வரவேற்று வாழ்த்துறை வழங்குமாறு உங்கள் சார்பில் அன்போடு வேண்டுகிறோம். அன்பு மாணவ செல்வங்களே, சான்றோர்கள் சொன்னதிலே நீங்கள் கேட்டிருப்பீர்கள், வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்பவர்களே வாழ்வில் வெற்றி பெறுகிறார்கள். அண்ணன் கேள்வி கேட்டாங்க கரெக்டா? நீங்க படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்க. அப்பா படிச்சிருக்காங்களா? ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க. தாத்தா படிச்சிருக்காங்களா? படிக்கல. அவங்களுக்கு முன்னால ஒருத்தரும் படிக்கல. அண்ணன் அவர்களுக்கு நம் சிவசங்கர் அவர்கள் நூலாடை அணிவித்து கௌரவிக்குமாறு சிறப்பு சேர்க்குமாறு வேண்டுகிறோம். மாணவ செல்வங்களே, அழகான ஒரு முத்தான ஒரு கவிஞன் கவிதையை சொல்வான். எப்படி என்று கேட்டால், நடந்த நிகழ்வை அவன் கதையாக பதிவு செய்தான். நிலவில் காலடி எடுத்து வைத்தது யார் என்று கேட்டால் உங்களுக்கு தெரியும். யார் சொல்லுங்க? Neil Armstrong. சரி, நீல் ஆம்ஸ்ட்ராங், நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் மாணவ செல்வங்களே, அதற்காக தயாராகி பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தவர் நீல் ஆல்ட்ரின் என்பவர். பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் சாதாரண மனிதன் கூட சாதனையாளன் ஆக. நம் டாக்டர் மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு நமக்கு நிதர்சனமான ஒரு சாட்சி. மாணவ செல்வங்களே, நாம் எடுத்துக்கின்ற முயற்சி அதிலே குறிப்பாக நீல் ஆல்ட்ரின் ஏன் செல்லவில்லை என்றால், வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அறிஞர்கள் அடங்கிய சபை, அந்த சபையிலே கேட்கிறார்கள், நீல் ஆல்ட்ரின் நீங்க போறீங்களான்னு. ஆனால் எட்வின் ஆல்ட்ரின் அவர்கள் மறுக்கிறார்கள். ஐயோ போருங்க, யோசிக்கிறார் ஒரு நிமிஷம். ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங் இதோ நான் செல்கிறேன் என்று சொல்கிறார். உடனடியாக வாய்ப்பு கிடைக்கிறது. சரித்திரத்தில் இடம் பெற்றார், இன்று வரலாற்றில் இடம் பெற்றார். மாணவ செல்வங்களே, பொன்னான வாய்ப்பு அரசு பள்ளியிலே நம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லும் போது அநேக அரசு திட்டங்களை சொன்னார்கள். 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளிக்கு கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் வழியில் பயின்றால் 20% இடஒதுக்கீடு. இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை முன்னெடுத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தொடர்ந்து 10, 11, 12 மூன்று வகுப்புகளிலும் 33 ஆண்டு காலம் முயற்சி எடுத்து இந்த ஆண்டிலே சாதனையை பெற்றிருக்கிறார் தளவாய்ப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள். வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
Lives by deeds, not by years. பெரிய மனிதர்கள் வருஷங்களால் வாழாவிட்டாலும் அவர்கள் செய்த செயல்களால் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த கொட்டேஷன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு ஒரு சிறப்பான ஏற்பாடை தாங்கி வழிநடத்திக்கிட்டு இருக்க அவை உள்ளிட்ட அனைத்து பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான மாணவ செல்வங்களே, மதிப்பெண் பெற்றவர்களை எதற்காக இங்கு வரவழைத்திருக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை வந்து கொடுக்கறதுக்காக வர வச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் மதிப்பெண் பெற்ற மதிப்பு மிக்கவர்கள். எங்களை போன்று எதிர்வரும் காலத்தில் நீங்கள் இது போன்ற நிகழ்வுகளை தலைமையேற்று நடத்துமாறு மறைமுகமான ஒரு பொறுப்பு திணிப்பு தான் இந்த நிகழ்வு. அதனால் அன்பான மாணவ செல்வங்களே, நீங்கள் இந்த நிகழ்வு ஏதோ வந்துட்டோம், டிசி இது நம்ம கேடயம் வாங்கிட்டோம், ஊக்கத்தொகை வாங்கிட்டோம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் எடுத்து நடத்தணும் அப்படின்ற ஒரு மறைமுகமான ஒரு பொறுப்பு திணிப்பு தான் இந்த நிகழ்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நிறைய அண்ணன் வந்து அந்த எஸ்டி நாகராஜ் அண்ணா அவர்கள் வந்து அழகா புத்தகத்தை பற்றி பேசினாங்க. புக்கு அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது பிராடன் அவர் ஆர்டினரி நாலேஜ், நம்மளுடைய சாதாரண ஒரு நாலேஜை பட்டை தீட்டுறது புத்தகம். புத்தகம்ன்றது வந்து பார்த்தா காகிதம், படித்தா அது ஒரு பேராயுதம். அதனால அன்பான மாணவர்களே, அறிவு இருந்தால் அகிலத்தை ஆளலாம், தன்னை அறிந்தால் நாடை ஆளலாம். அப்புறம் ஐயா சொன்னாரு செல்போனை பத்தி. செல்லு அப்படின்றது செல்லு மாதிரி உங்களை அரிச்சிரும். அதனால செல்லை வந்து தொடுறதை விட்டுட்டு புத்தகத்தை எடுப்போம். பார்த்தா காகிதம், படிச்சா பேராயுதம். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் உங்கள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.